வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
தேர்தல் வரும்போது தான் எங்களுடைய கிராமத்துக்கு வருவார்கள் வேட்பாளர்கள். வந்து அது செய்கிறோம் இது செய்கிறோம், வாழ்வாதாரங்கள் சாரம், மக்களுக்கு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எடுத்து தரோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் எதுவும் செய்த மாதிரி எங்களோட கிராமத்தில் இதுவரைக்கும் இல்லை. இங்கே நியாயமான வேட்பாளர்கள் வருவார்கள். வந்து மக்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், என்ன வேணும் ஏது வேணும் என்று கேட்பது உண்டு. ஆனால் எந்த ஒரு வேட்பாளர்களும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கட்சியும் எங்களுக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலை திட்டங்களோ இல்லை மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துகிறதாவோ இல்லை. அவர்கள் எந்த ஒரு தேவையும் எங்களுடைய இடத்து என்ன எங்களுடைய மக்களுக்கு செய்து தரப்போகிறது அல்ல. ஆனால் எங்களுடைய மக்கள் அவர்கள் பூரணமான ஒரு நம்பிக்கை கொண்ட வைத்திருக்கிறார்.
நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் போராடி கொண்டு வந்த நாங்கள் காலிமுகத்திடலில் கூட அமர்லிங்கம் ஐயாவுக்கு சிறை ஊற்றிருக்கிறோம் அப்படி சிங்கள. அப்போ அப்படியான நேரத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் செயல்பட வேணும்னு சொல்லி எங்கள் tamil tamil எம்பிக்கள் யோசிச்சிருந்தால் இந்த பிரச்சனையும் வந்துடாது. இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க சம்பந்தன் ஐயாக்கள் சென்றார்கள். ஆனால் அவர் ஒரே ஒரு கருத்தை தான் சொன்னார். என்ன ஐயா, எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்த்து தரணும், நீங்கள் இந்தியா தான் தலையிடணும்னு கேட்டார். ஒரே ஒரு கருத்தை தான் சொன்னார். வடிவா உற்று நோக்கினால் நீங்கள் முதல் ஒற்றுமையாங்கள், உங்களுக்கு உங்களுக்கு முதல் நீங்கள் ஒற்றுமையாங்கள், அடுத்த அடியை நான் எடுத்து வைக்கிறேன். ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தினால் எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கலாம். tamil எம்பிக்கள் காலமும் போராடி பெற்று தந்ததில்லை. அப்படி ஒரு நம்பிக்கை ஒன்று ஏற்படலாம் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அந்த மாற்றங்களுக்கு அவர்கள் தள்ளப்படலாம்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம்.
இப்போ அண்ணா, இப்போ மே மாதம் வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து நடைபெற போகுது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நிலவரங்கள் வந்து எப்படி காணப்படுது, அதில் உங்களால் சொல்ல முடியுமா?
உள்ளாட்சி மன்ற தேர்தல் போது தேர்தல் வரும்போது தான் எங்களுடைய கிராமத்துக்கு வருவார்கள் வேட்பாளர்கள். வந்து அது செய்கிறோம் இது செய்கிறோம், வாழ்வாதாரங்கள் சாரம், மக்களுக்கு அபிவிருத்தி வேலை திட்டங்கள் எடுத்து தரோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் எதுவும் செய்த மாதிரி எங்களோட கிராமத்தில் இதுவரைக்கும் இல்லை. தேர்தல் காலங்களில் தான் அவர்கள் ஓடி வாரது உண்மையான வழக்கம். கடந்த காலங்கள்லாம் கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்னே நடந்தானே உள்ளூராட்சி மன்ற தேர்தல். அந்த தேர்தலும் போது இங்கே நியாயமான வேட்பாளர்கள் வருவார்கள். வந்து மக்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், என்ன வேணும் ஏது வேணும் என்று கேட்பது உண்டு. ஆனால் எந்த ஒரு வேட்பாளர்களும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கட்சியும் எங்களுக்கு எந்த ஒரு அபிவிருத்தி வேலை திட்டங்களோ இல்லை மக்களுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்துகிறதாவோ இல்லை. அந்த எங்களுடைய அந்த மக்க எங்களுடைய இருக்கிற இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு கல்விக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் சில ஒரு நிறுவனங்கள்லாம் எங்களுக்கு அந்த கல்விக்குரிய பிள்ளைகளுடைய இதுகளுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஒழிய, இந்த கட்சியால் எந்தவித உதவிகளும் எங்களுக்கு இந்த கிராமத்தில் இந்த பிள்ளைகளுக்கோ இல்லை எங்களுடைய மக்களுக்கோ இதுவரைக்கும் நடந்தது ஒன்றுமே இல்லை.
ஓகே, இந்த யாழ் மாவட்டத்தில் வந்து எந்த கட்சிக்கு வந்து அதிகமான ஒரு ஆதரவு கிடைக்குது?
உண்மையில் உங்களுக்கு சொல்ல போனால் என்ன, கூடுதலாக பல கட்சிகள் இருக்கின்றது. அதிலே கூடுதலான மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை தான், தமிழரசு கட்சியை தான் ஆதரிப்பது உண்டு. என்றாலும் இப்பத்த நிலவரங்களில் எங்களுடைய இந்த நாட்டு நிலவரத்தினுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பை மக்கள் இப்போது வெறுத்து கொண்டா இருக்கிறார்கள்.
இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை வந்து அதிகமான tamil மக்களை வந்து நம்ப வச்சு அவங்களோட தேவைகளாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், எதையுமே tamil மக்களுக்காக செய்யலை. இன்னுமே இந்த tamil மக்கள் வந்து நம்பிக்கொண்டிருக்காங்க.
நம்பிக்கொண்டு இருக்கிறேன் என்றால் அது ஆரம்பத்திலே இருந்த ஒரு கட்சி, தமிழர்களுடைய கட்சி. அந்த ஒரு கட்சியை ஏன் நம்புகிறார்கள் என்றால் அது ஒரு பலமான கட்சி. எங்களுடைய மக்களுக்கு என்ன அதை பெற்று தரோம் இதை பெற்று தரோம் என்று அவை பெற்று தர போகிறது அல்ல. அப்போ அவை ஆரம்பத்தில் இருந்த கட்சி ஒன்று வீடு தானே. அப்போ நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். அப்போ அந்த வீட்டில் இருக்கிறபடியே அந்த கட்சி ஒன்று பலமாக இருந்து கொண்டு வருகிறது. ஆனால் அந்த எங்களுடைய tamil தேசிய கூட்டமைப்பு கட்சியினால் எங்களுடைய இந்த கிராமத்தில் உண்மையில் வருவார்கள், தங்களுக்கு வாக்கப்போடு என்று சொல்லுவார்கள். ஆனால் தாங்களும் தங்களுடைய பிள்ளைகளையும் தான் அவர்கள் வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒழிய, ஆனால் எங்களுடைய இந்த கிராமத்தில் இருக்கின்ற இந்த வாழ்வாதாரங்கள், இந்த வீடுகள், அதை பெற்று தாரம் இதை பெற்று தாரம் என்று ஆனால் எங்களுடைய tamil தேசிய கூட்டமைப்பால் எது வித இதுவும் எங்கள் இடத்துக்கு இல்லை.
tamil தேசிய கூட்டமைப்புக்கு வந்து ஆதரவு கூட இருக்கு.
ம்
ஆனால் tamil மக்களுக்கான தேவைகளை அவங்க செய்யவே இல்லை.
இல்லை இல்லை.
இருந்துமே நம்ம tamil மக்களையே நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கான காரணம் என்ன?
இந்த நம்பிக்கை காரணம் என்ன, நான் இப்போ சொன்னேனே, வீடுன்ற ஒரு இதில் சின்னத்தில் கேட்கிறபடியால் நாங்களும் வீட்டில் இருக்கிறபடியால் அந்த வீட்டுக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. ஆரம்ப காலத்திலேருந்து அது ஒரு நம்பிக்கையான ஒரு கட்சியும் நம்பிக்கையாக அந்த மக்கள் அந்த கட்சியை ஆதரித்து கொண்டு வருகிறோம். ஆனால் தமிழர்களுடைய பிரச்சனைகளை பூர்த்தி செய்கிறதற்கான இதுகள் ஒன்றும் அவர்களிடம் இல்லை.
ஒரு சின்னம்ன்றது ஒரு கட்சிக்கு முக்கியமானது தான். அதே அந்த வீடுன்ற சின்னத்தை வச்சுக்கொண்டு இப்போ வீட்டை இருக்கிறதால, இப்போ வீட்டை இருக்கிறேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களோட குடும்பத்துக்கு தேவையான ஒரு தந்தையாக இருந்தாருன்னா அவர் நம்மளோட குடும்பத்துக்கு தேவையான ஒரு வழிகளை செய்வார். அது அதுதான் ஒரு வீடு என்ற குடும்பம் என்று வருது. அப்படியான ஒரு வீட்டு சின்னத்தை வச்சுக்கொண்டு அவங்க அப்படி போட்டியிடுற டைமில் இப்போ இப்போ என்ன செய்யணும்? ஒரு மக்கள் வந்து அவங்கள நம்பி போகிறாங்கன்னா அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யணும். இப்போ tamil மக்கள் வந்து tamil தேசிய கூட்டணிப்பான அந்த கட்சியை வந்து ஆதரிச்சு கொண்டு அவங்க ஒன்றும் செய்யலை செய்யலைண்டா அவங்க இன்னும் அதே தானே செய்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஆதரவு தரமாட்டாங்க தானே. இப்போ அவங்க வந்து அவங்களுக்கான தேவையா எந்த இது எந்த கட்சி செய்தோ அதை அதுக்கு பின்னால் தானே இவங்க போகணும்.
அது இப்போ நான் இப்போ சொன்னேன் உங்களுக்கு முன்பு கூறியது போல், அவர்கள் எந்த ஒரு தேவையும் எங்கள் இடத்து என்ன எங்களுடைய மக்களுக்கு செய்து தரப்போகிறது அல்ல. ஆனால் எங்களுடைய மக்கள் அவர்கள் பூரணமான ஒரு நம்பிக்கை கொண்ட வைத்திருக்கணும்.
ஏன் அந்த நம்பிக்கை?
நம் நம்பிக்கை இதுதான் நான் சொல்ல முடியும்.
அதுதான் கேள்வி.
இப்போ வீடு என்றபடியாக தான் ஏதோ செய்கிறோமோ செய்யலையோ tamil தேசிய கூட்டமைப்பை நாங்கள் ஆதரிப்போம் என்று அது ஒரு கடந்த காலங்கள்லேருந்து ஆரம்ப காலில் இருந்து வர்ற ஒன்று தான் அந்த tamil தேசிய கூட்டமைப்பில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் அவர்கள் எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டோம், எங்களுக்கு செய்து தர மாட்டோம்.
ஓகே, இப்போ வந்து tamil மக்கள் வந்து கூட வந்து இப்போ அனுரகுமார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர கட்சிக்கு தான் ஆதரவு கூடுதலாக இருக்குது. இப்போ tamil கட்சிகளே பிரிவடைஞ்சு காணப்படுது. எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து tamil கட்சிகள்ன்றது வந்து ஒரு பெரும் பிரிவு காணப்படுது. அவங்களுக்குள்ளேயே போட்டிகள் கூட. இப்போ அனுரகுமார திசாநாயக்கர் அவர கட்சியை தான் நிறைய பேர் ஆதரித்து காணப்படுறாங்க. இதற்கான காரணம் என்ன?
இதற்கான காரணம் என்னென்றால், இவர் இப்போது க கடந்த இது இதில் ஜனாதிபதியாக வந்தவர். அப்போ கூடுதலாக உத்தியோகத்தர் தான் அவர்களுக்கு அந்த வாக்கை இந்த முறை போட்டிருக்கணும். tamil மக்களும் நம்பிக்கை வச்சு போட்டிருக்கணும். என்ன ஏன் அப்படி எங்கடாக்கள் போட்டது ஏன் உத்தியோகத்தர் போட்டோம் என்றால், உத்தியோகருக்கு சம்பள உயர்வை கூட்டுவார் என்றும், எங்களுடைய மக்களுக்கு சில உதவி திட்டங்கள் அது இதுகளை சில வேளை எங்களுடைய மக்கள் இவரை நம்பி ஏன் எடுத்தேன்டா தெரிந்து எங்களுடைய மக்களுக்குரிய ஒரு தீர்வு ஒன்றை பெற்றுத் தருவார் என்றதுக்காக தான் நாங்கள் அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்த நாங்கள். ஆனால் அவர்களையும் எங்களுக்கு நம்பிக்கை இருப்பதுன்றது ஒன்று இல்லை. ஆனால் ஒரு சுயமான ஒரு ஆட்சி ஒன்று, நல்ல ஆட்சி ஒன்று அவற்றை காலத்தில் நடைபெற்று கொண்டு இருக்குது. அந்த நம்பிக்கைகளில் அந்த இப்போ நாட்டில் இருந்த பொருளாதார தடைகள் இப்போ கொஞ்சம் நீங்கி நல்ல முறையில் அவற்றை ஆட்சியாலம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்பதை நான் அந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்து இப்போ நடைபெற போகுது. இதில் நிலவரங்கள் வந்து எப்படி காணப்படுது?
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்த மட்டும் எங்களோட தமிழரசு கட்சி இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் சுதந்திரத்தை கொடுத்துட்டு பிரிட்டிஷ்காரன் போன பிறகு அவங்களாம் அந்த தமிழினம் அந்த தமிழருக்கு ஒரு விடிவொன்று ஏற்பட வேண்டும் என்று போராடி கொண்டு வந்து சர்வதேச மட்டத்தில் கூட இந்தியாவில் கூட அவர்கள் தான் அந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த மக்களுக்கு உதவி செய்யணும் என்ற நோக்கம் இல்லை. மக்களும் எதை எதிர்பார்த்தார்கள்? தங்களுக்கு ஒரு விடிவு தேவை என்றதான் மக்கள் எதிர்பார்த்தார்கள். அதனால் தான் இன்றும் மக்கள் அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன, சிறிது காலத்துக்கு முன்பு அவர்களுக்குள் ஏற்பட்ட ஒரு உட்பூசல் காரணமாக அந்த கட்சிகள் பிரிய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதனால் தான் இந்த கட்சிகள் தோல்வியடைய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது உட்பூச க பிரச்சனையால் தான். இதுகளை படித்தவர்கள், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் தங்களுக்குள்ளே எதை பிரச்சனை தீர்த்து நாற்பத்தெட்டாம் ஆண்டிலிருந்து நாங்கள் போராடி கொண்டு வந்த நாங்கள் காலிமுகத்திடலில் கூட அமர்லிங்கம் ஐயாவுக்கு சிறை ஊற்றிருக்கிறோம் அப்படி சிங்களர். அப்போ அப்படியான நேரத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து நாங்கள் செயல்பட வேணும்னு சொல்லி எங்கள் தமிழ் tamil எம்பிக்கள் யோசிச்சிருந்தால் இந்த பிரச்சனை ஒன்றும் வந்துடாது வந்துடாது, சரியான நிலைக்கு வந்திருக்கும். ஆனால் அவர்களால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த முன்பு என்ன கருத்தை பொறுத்த மட்டும் அவர்கள் மக்களுக்கு சேவையாற்ற வேணுமென்றதை நான் எதிர்பார்க்கவில்லை, அதை எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா மக்கள் விரும்புவது என்ன, ஒரு அமைதி, அமைதியையும் கடந்த காலத்தில் நடந்த யுத்தங்கள் தெரியும் தானே, எவ்வளோ இழப்புகள் நடந்தது தெரியும் தானே. அப்போ இதுகளால் ஒரு அமைதி கொண்டு அதாவது ஏற்பட வேண்டும் நாட்டில். அதால் நாங்களும் சுதந்திரமாக வாழ வேணும் என்றதான் மக்கள் அதை பெற்று தருவார்கள் தான் மக்கள் எதிர்பார்த்து இவர்களுக்கு வாக்களித்து கொண்டு வந்தார்கள். அந்த நம்பிக்கை வீணாக போச்சு. அதனால தான் இந்த ஆட்சி மாற்றம் கொண்டு ஏற்பட வேண்டிய ஒரு நிலை காணப்படுது.
tamil மக்கள் வந்து இந்த கூட tamil கட்சிகளை நம்புறதுக்கு முதல் காரணம் வந்து எமது நாட்டில் வந்து இப்போ ஒரு யுத்தம் நடைபெற ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறகு ஒரு யுத்தம் நடைபெற்று பதினைந்து வருடங்களாக போகுது. இந்த பதினைந்து வருடத்திலையும் அவங்க சுதந்திரமாக இருக்கணுமென்ற ஒரு காரணத்துக்காக வேற ஒரு மொ மொழி பேசுகிறவங்களை நம்பி அவங்களோட ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடாது, அவங்களால எங்களுக்கு நிறைய இழப்புகள் ஏற்பட்டது. இதனால தான் எங்களோட tamil மக்கள் வந்து தமிழர்களை நம்புகிறாங்க. இந்த தமிழர்களுக்கு வந்து இந்த tamil மக்கள் வந்து இவ்வளோ காலமாக போராடியும் அவங்களுக்கு இன்னுமே ஒரு சுதந்திரம் இல்லை இல்லாமல் தானே இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன?
இதற்கான காரணம் சொன்னனே, இந்த tamil மக்களுடைய படித்தவர்கள், அந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எம்பிகளுக்குள்ள உட்பூசல் பிரிவு காரணம். இந்த பிரிவு ஒன்றாக இருந்திருந்தால் அண்மையில், அதாவது கடந்த தே பொது தேர்தலுக்கு முன்பு நடந்த தேர்தலிலே இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க சம்பந்தன் ஐயாக்கள் சென்றார்கள். ஆனால் அவர் ஒரே ஒரு கருத்தை தான் சொன்னார். என்ன ஐயா, எங்களுக்கு இந்த பிரச்சனை தீர்த்து தரணும், நீங்கள் இந்தியா தான் தலையிடணும்னு கேட்டார். ஒரே ஒரு கருத்தை தான் சொன்னார். வடிவா உற்று நோக்கினால் நீங்கள் முதல் ஒற்றுமையாங்கள் உங்களுக்கு உங்களுக்கு முதல் நீங்கள் ஒற்றுமையாகுங்கள், அடுத்த அடியை நான் எடுத்து வைக்கிறேன். ஒற்றுமையாக இருந்ததா? இல்லையே. இது
ஏன் இந்த tamil கட்சிகளுக்கு இடையிலான இப்படி ஒரு பிரிவு, அது இப்போ பாரதூர பிரிவுகள் தான் அவங்களுக்கு இடையில ஏற்படுது. ஏன் இந்த tamil கட்சிக்கு இடையிலான பிரிவு ஏற்பட்டது?
இ- இவைக்கு பிரிவுகள் அந்த பதவி போட்டி, நான் பதவிக்கு வரணும் நீ வர வேணும் என்ற ஒரு பதவி போட்டி தான் அதற்கான காரணமே தவிர மற்றும்படி அஹ், வேறு எப்படி சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால் பதவி போட்டிகள், நான் தான் வேணும், எனது கட்சி பெற வேணும், நான் தான் பெற வேணும் என்ற ஒரு நிலை மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டதால் தான் அந்த பின்னடைவுகளுக்கு ஏற்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது.
அப்ப இந் தற்போது நடைபெற போகின்ற இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள், tamil மக்கள் ஆதரவு வந்து எந்த கட்சிக்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதே அஹ், அழித்து கூற முடியாது. இருந்தாலும் இந்த கடந்த பொது தேர்தலை நாங்கள் பார்க்கும்போது அஹ், tamil சிங்கள கட்சி ஒன்றுதான் பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. அது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த கருத்தின்படி நான் நினைக்கிறேன், அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அளவிலே புரட்சி மூலம் அரசை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு தீ- ஒரு அஹ், தீவிரவாத குழுவாக தான் செயல்பட்டவர்கள். அவர்கள் புரட்சியாளர்கள் தானே. அந்த புரட்சி மூலம் ஒரு மாற்றத்தை tamil மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அந்த ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதை அதை எடுத்து கூறுகின்றேன். அஹ், இப்போது அதுக்கு எதிர்ப்பு கூற முடியாது. எது எப்படி வரும் என்று சொல்லி நிலைமை மாறலாம். அதை அதற்கு இப்போது எதிர்ப்பு கூற முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி சிங்கள கட்சிக்கு, அதாவது எமது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கோட கட்சிக்கு தான் அதிகமான வாக்குகள் வந்து பெற்று பெற்றிருந்தார் அவர். தற்போதும் இப்போ இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அவங்களோட அந்த மன்னார்லேயும் அவர் அவர் கூட்டம் நடைபெற்றது. அதுலேயும் சரி, இங்கே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலேயும் நடைபெற்ற கூட்டத்திலேயும் சரி, அவர் கூறிய அந்த பதில் என்னன்னு சொன்னால் tamil மக்களுக்கு ஜனாதிபதி தேர்தலையும் த அவருக்கு ஆதரவு வழங்கினவங்க tamil மக்கள் வழங்கினவங்க. அதே மாதிரி இங்கே மாகாண பாராளுமன்ற தேர்தல்லையும் அவருக்கு ஆதரவு வழங்கியிருக்காங்க. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்லையும் எனக்கு அவருக்கு, அதாவது அனுரகுமார திசாநாயக கட்சிக்கு ஆறு ஆதரவு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருக்கு. இப்போ அவர் இந்த பெருமளவு இந்த tamil மக்களை நம்புறதுக்கு காரணம் என்ன? tamil மக்கள் ஏன் அவருக்கு பின்னால நிறைய ஒரு tamil கட்சிகளை விட்டு அந்த ஒரு கட்சிக்கு பின்னால போறதுக்கு காரணம் என்ன?
அதான் சொன்னேனே, ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தினால் எங்களுக்கு ஒரு விடிவு கிடைக்கலாம். அஹ், tamil எம்பிக்கள் காலமும் போராடி அஹ், பெற்று தந்ததில்லை. அப்படி ஒரு நம்பிக்கை ஒன்று ஏற்படலாம் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் அந்த மாற்றங்களுக்கு அவர்கள் தள்ளப்படலாம் என்று நினைக்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.